நமது தேவையே பிறருடைய நன்மைதான். மக்களுக்காக நாம் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். நமக்கு என்று சேர்த்து வைக்கும் ஆசை வளர்த்துக் கொண்டால் பிறருக்காக நாம் எதையுமே சாதிக்க முடியாது. உன் சொத்துன்னு பேசுறியா? உங்க சொத்தாவது என் சொத்தாவது, எவன் சொத்துக்கோ நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இருப்பதையெல்லாம் எடுத்து வழங்க இருவரும் முடிவு கட்டி விட்டார்கள்.
ஆமா.
முன்பிருந்தவர் நேற்று இல்லை, நேற்றிருந்தவர் இன்று இல்லை, இன்றிருப்பவர் நாளை.
புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி, புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி, புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி.
பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றி எட்டாவது நாள் எட்டாவது பிறந்த நாள் நிகழ்ச்சியை நமது கோலார் தங்கவயலில் மிக விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதே போல் இங்கு மட்டுமல்ல, இங்கு இங்கே முடித்துக் கொண்டு எம்பி பிளாக்கிலும் மற்ற மற்றும் ஆண்டர்சன்பேட்டையிலும் நம்முடைய கழகத்தின் சார்பாக புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மனுடைய பிறந்த நாளை சிறப்பாக நடத்திவிட்டு இன்று அனைவரும் இந்த பொறுப்பு அனைத்து பொறுப்பாளர்களும் கோலார் தங்கவயலில் இருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட மாவட்டம் நகரம் மற்றும் பொதுக்குழு எல்லோரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து பொறுப்பாளர்களும் இதில் கலந்து கொண்டு இந்த சிறப்பான பிறந்த நாளை கொண்டாடி கொண்டு கொண்டாடி கொண்டாடி கொண்டு
எங்கள் இதய தெய்வமான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் நிகழ்ச்சியை தங்கவயல் அனைத்து இந்திய அண்ணா திமுக சார்பாக சார்பாக மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த பிறந்த நாளில் புரட்சித் தலைவர் புகழை நாம் பேச வேண்டும். புரட்சித் தலைவர் அவர்கள் தான் வாழ்கின்ற காலத்தில் ஒரே ஒரு ஒப்பற்ற தலைவராக, தோல்வியை காணாத தலைவராகவும், அரசியல் உலகிலும் சரி கலை உலகிலும் சரி தனக்கு நிகரில்லாமல் தலைவராக வாழ்ந்து நம்ம இதயங்கள் என்றும் நிலைத்திருக்கும் புரட்சித் தலைவர் அவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் ஜெகன் நகநாதன் அவர்களுக்கும், பொதுக்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் திரு ராஜசேகர் அவர்களுக்கும், மாநில பொருளாளர் திரு சுப்பிரமணிய அவர்களுக்கும், பொதுக்குழு முன்னாள் உறுப்பினர் திரு வி சி நடராஜ் அவர்களுக்கும், அர்ஜுனன் அவர்களுக்கும், சீனா சீனே ராஜா பாபு அவர்களுக்கும், முருகன் மற்றும் அனைத்து அனைத்து இந்த அண்ணா கழகத்தின் சார்பாக புரட்சித் தலைவரின் பிறந்த நாளில் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு சீரும் சிறப்புடன் வாழ புரட்சித் தலைவரின் புகழை ஓங்க ஓங்க என்று கூறி.
என்ன லேட் ஆயிடுச்சுங்களா? முருகன்.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, பெருமைக்குரிய தமிழ் பெரும் மக்களே, இன்றைய தினம் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாம் ஆண்டு பிறந்த தின விழா இன்று தமிழகம் எங்கும் மட்டுமல்ல, உலகத்தில் வாழும் தமிழர்கள் அனைவரும் இன்று புரட்சி தலைவரை போற்றி வணங்கி இன்று பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்கள். காரணம் என்னவென்றால், புரட்சி தலைவர் அவர்கள் தனக்காக வாழாமல் மக்களுக்காகவும் ஏழை மக்களுக்காகவும் தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு புரட்சி தலைவர் வாழ்ந்து காட்டினார். அந்த வாழ்தலின் பேரிலே இன்று உலகம் பூரா புரட்சி தலைவரின் பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்கள். காரணம், ஏழை எளிய மக்களுக்கு என்னென்னவோ செய்தார். அவர் செய்யாத காரியமே இல்லை. இன்று ரோல் மாடலே அவர்தான். புரட்சி தலைவரை வைத்து தான் இன்னைக்கு எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவர் தமிழ்நாட்டில் செய்த சேவையை பாராட்டி இன்னைக்கு கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லாமே அவரை பாராட்டி தான் இன்னைக்கு அவருடைய ரோடு மா ரோல் மாடலை வச்சு தான் இன்னைக்கு அவங்கவுங்க ஆட்சிக்கு வந்துனுக்குறாங்க. அதை ஃபாலோ பண்ண புரட்சி தலைவி அம்மா கூட புரட்சி தலைவரை நினைச்சு புரட்சி தலைவர் வந்த வழியில புரட்சி தலைவர் வகுத்து வகுத்த சட்டத்துல இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா நம்ம எல்லாம் வழி நடத்தி சொன்னாங்க. இன்னைக்கு அவங்க இல்லைன்னா கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் வழியில, புரட்சி தலைவி அம்மாவின் வழியில நாம் எல்லாம் சிறந்து அவருடைய வழியில சென்று மென்மேலும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலுப்பெற செய்ய வேண்டும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இன்னொன்றை சொல்லுகின்றேன், புரட்சி தலைவரை ஏன் இப்பொழுது குறிப்பிடுகிறேன் என்றால், புரட்சி தலைவர் அவர்கள் இந்த மண்ணில வாழ்ந்த காலத்தில் பல நன்மைகளை செய்தார். இன்று அவர் இல்லை என்றாலும் அவரை போற்றி வணங்குகின்ற தமிழக மக்களும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய புரட்சி தலைவரின் பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புரட்சி தலைவருடைய நூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழாவை கர்நாடக மாநிலத்தினுடைய தங்கவயலை சேர்ந்த கோலார் தங்கவயலுடைய பொறுப்பாளர்களும் எல்லா மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் இருக்கிற பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டு டாக்டர் புரட்சி தலைவருடைய நூற்றி எட்டாவது ஆண்டை கொண்டாடுகின்ற வகையில கோலார் தங்கவயலே மிக சிறப்பான இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றதற்கு அனைத்து நிர்வாகிகளும் அனைத்து கழக உடன்பிறப்புகளும் வந்து கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை ஃபர்ஸ்ட் தெரிவித்துக் கொண்டு, புரட்சி தலைவருடைய வாழ்க்கை வரலாறுகளை பழைய காலத்திலிருந்து எட்டி பார்க்கின்ற பொழுது தனிப்பெரும் தலைவராக தான் விளங்குகின்றார். முதலிலும் புரட்சி தலைவர் தான், கடைசியும் புரட்சி தலைவர் தான், அவர் யாரும் இல்லை என்பதனை இந்த நேரத்தில் நான் சுட்டி காட்டுகின்றேன். ஆகையினால புரட்சி தலைவருடைய நூத்தி எட்டாவது ஆண்டை நாங்கள் தங்கவயல் மிக சிறப்பான முறையில கொண்டாடுவதற்கு ஒத்துழைப்பு தந்த உங்கள் அத்தனை பேருக்கும், இந்த பகுதியில் உள்ள வியாபாரிகளிலிருந்து பொதுமக்கள் இருந்து அத்தனை பேருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
ஆமா ஆமா.
நண்பர்களே, இன்றைய தினம் இதய தெய்வம் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் நூற்றி எட்டாவது பிறந்த தின விழாவை முன்னிட்டு இன்று இங்கே அனைவரும் வந்து அவருக்கு என்னென்ன மரியாதை செய்ய வேண்டுமோ அதை செய்து அவர் எப்படியெல்லாம் சாதனை படைத்தார் என்பதை பற்றி அனைவருக்குமே உங்கள் முன்னாடி பேசியிருக்கின்றார்கள். ஒரு சில வார்த்தை என்னவென்று சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்தியாவில் கிடைக்குவாரா என்பதே தெரியவில்லை. அதற்கு காரணம், தமிழகத்தில் இருந்து கூட வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களை எல்லாம் காப்பாற்றியவர் தான் எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்கள். அதை வைத்துதான் பல தடவை முதலமைச்சராக அவர் இருக்கும்போது மக்களுக்கெல்லாம் நல்ல சேவைகளை செய்து சாதனை படைத்திருக்கின்றார். அதே போன்று தங்கவயலுக்கும் ஒரு தடவைக்கு இரண்டு மூன்று தடவை வந்து மக்களிடத்திலே என்னென்ன சொல்ல வேண்டுமோ அதெல்லாம் சொல்லி எத்தனையோ நல்ல நன்மைகள் எல்லாம் செய்திருக்கின்றார்கள். ஆகையினாலே இன்று நூத்தி எட்டாவது ஆண்டு தலைவருடைய பிறந்த தின விழாவிற்காக வந்திருக்கின்ற அனைவருக்கும் மீண்டும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் சொல்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நூத்தி எட்டாவது பிறந்த நாள் முன்னிட்டு உலகமெங்கும் இருக்கின்ற தமிழ் மக்களுடைய திருநாளாக கொண்டாடி கொண்டிருக்கும் என் தலைவனுடைய பிறந்த நாள் இன்று. ஏழைக்காகவே பிறந்து ஏழைக்காகவே மறைந்த புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் மக்கள் திலகம் பாரத் ரத்னா தமிழ்நாட்டையே வழி நடத்தி கொண்டிருந்து இன்று இருந்தும் இல்லாமல் இருக்கின்ற என் தலைவனுடைய புகழ் ஓங்குக என்று வாழ்த்தி அவர் கண்ட கனவெல்லாம் ஏழைகளுக்காகவே நினைவானது. கிருஷ்ணகிரி தொகுதியில் மூட்டை தூக்கின்ற கிருஷ்ணராஜ் எம்எல்ஏ பண்ணார். வந்தவாசி தொகுதி சேர்ந்த டைலர் வேணு வேணுகோபாலை எம்எல்ஏ பண்ணார். மதுரை கிழக்கு தொகுதி எஸ் ஆர் ராதா கல் உடைப்பும் தொழிலாளியை எம்எல்ஏ ஆக்கினார். இது போல கோலார் தங்கவயலில் அண்ணன் மு பக்தாச்சலத்தை தியேட்டரில் வேலை செய்கின்ற ஒரு தொழிலாளியை இன்று எம்எல்ஏ உருவாக்குந்து அவருடைய சரித்திரம் இது யாராலும் மறக்க முடியாது. அவருக்காக அவரால் இந்த கர்நாடகாவில் வாழ்ந்தவங்க எத்தனையோ பேரு, அதுல இங்க இருக்கின்றவங்க வந்து யாருமே வாழ்ந்ததில்லை. ஆனா இருந்தாலும் நாங்கள் அவருடைய நினைவிலாக இருந்தாலும் பிறந்த நாளாக இருந்தாலும் கொண்டாடி கொண்டுதான் இருக்குமே தவிர அவரை நாங்கள் எல்லோரும் மறக்க மாட்டோம் என்று சொல்லி இந்த நன்னாளில் எல்லோரும் கலந்து
தலைவர் ஏழைகளின் வேந்தன் டாக்டர் பாரத் ரத்னா அவர்களுடைய நூற்றி எட்டாவது நூற்றி எட்டாவது ஆண்டு பிறந்த நாளை மிக சிறப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கொண்டாடி கொண்டிருக்கும். இந்த வேளையில அனைவரும் பொறுப்பாளர்கள் அனைவரும் பொறுப்பாளர் இதுக்கு ஒத்துழைத்த அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் நம் கழகத் தலைவர்கள் எல்லோருக்கும் புரட்சித் தலைவருடைய பண்புகளையும் பாசத்தையும் அவர் செய்த நன்மைகளையும் எ- எல்லோருக்கும் சொல்லி அவர் வழியில் நடப்போம் என்று உறுதியேற்று முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.